உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்கம் சார்பாக பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மார்ச் 8ஆம் தேதி நாடு முழுவதும் உலக மகளிர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை கொண்டாடும் வகையில் கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கம் சார்பாக மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு வங்கிகளில் பணியாற்றும் பெண்களுக்கு ஓவியப் போட்டி, நடனப் போட்டி, கதை கட்டுரை வரைதல், வங்கி ஊழியர்களின் குழந்தைகளுக்கு பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கும் விழா கோவை வெரைட்டி ஹால் ரோடு பகுதியில் உள்ள கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்க பொதுச் செயலாளர் சையது இப்ராஹிம், கோவை மாவட்ட வங்கி ஊழியர் மகளிர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கிருத்திகா, மஞ்சுளா, மாலினி, குணசுந்தரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கலை இலக்கிய பெருமன்றம் சார்பாக ரமணி மற்றும் நான்சி மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்கள் குறித்து சிறப்புரையாற்றினர். அப்பொழுது பேசிய நான்சி மோகன், பெண்கள் ஒடுங்கி இருந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமாக அறியாமை எனும் இருள் நீங்கி ஆணுக்கு பெண் நிகர் என்ற காலத்தில் வாழ்ந்து வருகின்றோம். வீட்டு வேலைகள் மட்டுமன்றி அனைத்து துறைகளிலும் பெண்கள் தற்பொழுது நட்சத்திரங்களாக ஜொலித்து வருகின்றோம். இதற்கு காரணம் பெண்மை என்ற கர்வம் கொள்ளாமல் நமக்கு பாதுகாப்பாக இருந்து வரும் ஆண்களையும் பாராட்ட வேண்டும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து மகளிர் தின விழாவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மகளிருக்கும் குழந்தைகளுக்கும் பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.